துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ, நீங்களா?
என்னடி எதிர்பார்க்கல இப்படி வந்தேன், நல்லா இருக்கா?
ஐயோ, நீங்க எங்க இங்க வந்தீங்க? அம்மா அம்மா.
என்னடி சுஜி, யாருன்னு தெரியுதா? ம் அது சரி, நீ யாருன்னு தெரிஞ்சதால அதிர்ச்சி ஆகி நிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஏம்மா, உனக்கு இவர் யாருன்னு தெரியுமாம்மா?
ம் தெரியாம எப்படி, எனக்கு நல்லாவே தெரியுமே. இப்பதான் நானும் தம்பியும் பேசிக்கிட்டே இருந்தோம், இந்த நீ வந்துட்ட.
என்ன சொல்றாங்க அம்மா? யாரும்மா இவரு?
ம் அது சரிடி, என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி கேக்குற, யாருன்னு தெரியாதா? இவர்தான் வெற்றி, வெற்றி தம்பிடி, நம்ம அனன்யா பார்க்க வந்த மாப்பிள்ளை தம்பி. அதான் நம்ம கார்த்திக் தம்பி சொல்லி அனுப்பிச்சாரே, கார்த்திக்கோட தம்பி.
ஆமாம்மா, அதானே தெரியும்லம்மா. வேற
வேற என்னடி, கார்த்திக்கோட தம்பி. கார்த்திக் தம்பி எப்படியோ அப்படியே இந்த தம்பியும் நல்லா பேசுது, நல்லா கலகலன்னு இருக்கு.
ஆமாம்மா, ஆமா.
சரி சரி, இந்த ஆகாஷ் எங்கடி போனா?
ஆகாஷ் அண்ணா வெளியில யார் கூட பேசிட்டு இருந்தாம்மா, வரேன்னு சொன்னாமா.
என்ன ஆச்சு இவளுக்கு? சரி சரி, நீ வெற்றி தம்பி கிட்ட பேசிக்கிட்டே இரு, நான் உனக்கும் வெற்றி தம்பிக்கும் சேர்த்து பாயாசம் செஞ்சு எடுத்துட்டு வரேன், சரியா? ம் உட்காந்து பேசிட்டு இரு.
இல்லம்மா, எனக்கு பாயாசம் வேணாம், நீ எங்கே இரு, எங்கே போக வேணாம்.
என்ன ஆச்சு இவளுக்கு? ஏண்டி நீ தானடி பாயாசம் வேணும்னு சொன்ன? அது மட்டும் இல்லை, தம்பியும் வந்திருக்காப்புல, நான் போய் பாயாசம் செய்யறேன் சரியா? நீ பேசிக்கிட்டு இரு. அந்த தம்பி மட்டும் தனியா உட்காந்துருக்க முடியாதுல்ல, நீ எதனா பேசிட்டு இரு. தம்பி கூட படிச்ச தம்பி தான் போல இருக்கு. நீ எதனா நாளைக்கு எக்ஸாமுக்கு டவுட் எதனா இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்க சரியா? நான் போயிட்டு அம்மா பாயாசம் செஞ்சு உடனே எடுத்துட்டு வரேன் சரியா? தம்பி இந்த இவதான் என் பொண்ணு, பேரு சுஜி. நீ பேசிக்கிட்டு இருப்பா, நான் போயிட்டு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு பாயாசம் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை, நீங்க போய் பாயாசம் செஞ்சு எடுத்துட்டு வாங்க அத்தை. அது வரைக்கும் உங்க பொண்ணுக்கு என்ன டவுட்டோ நான் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க போயிட்டு வாங்க அத்தை, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி தம்பி. ம் பாரு, அந்த தம்பியை நல்லா கலகலன்னு பேசிட்டு இருக்கு, நீ பேசிக்கிட்டே இரு, நான் உடனே வந்துடுறேன் அம்மா, சரியா?
வேணாமா.
அட இவ என்ன, இருடி நான் போய் பாயாசம் செஞ்சு கொண்டு வரேன், நீ பேசிக்கிட்டு இரு.
ஐயோ ஐயோ அம்மா, நானும் வரேன்.
ஓடி எங்கடி ஓடுற?
விடுங்க, அம்மா வந்துருவாங்க, நீங்க விடுங்க, நீங்க முதல்ல எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்தீங்க? எனக்கு பயமா இருக்கு, என்ன விடுங்கன்னு.
அதெல்லாம் விட முடியாது. உங்க அம்மா வர கொஞ்சம் நேரம் ஆகும், எனக்கு நல்லா தெரியும். அது வரைக்கும் என் சுஜிமாவை இப்படிதான் இறுக்கமா பிடிச்சி வச்சுக்க போறேன். நான் விட மாட்டேன்டி.
இங்க பாருங்க, சொன்னா கேளுங்க. அம்மா வந்துட்டாங்க, அவ்வளவுதான். எனக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு கையெடுங்க. நான் அப்படிதான் போறேன், விடுங்க என்ன.
சரி சரிம்மா, பயப்படாத, நான் விடுறேன். சரியா? ஆமா, என்னடி வீட்டில் இவ்வளோ சுட்டி தானே பண்ணிட்டு இருக்கேன்? ம், இங்க ஒருத்தன் நின்றுட்டு இருக்கேன், அதை கூட கண்டுக்காம நீ பாட்டில் என்னை இடிச்சு தள்ளிட்டு உங்க அம்மா கிட்ட ஓடி போய் அம்மா எனக்கு பால் பாயாசம் செஞ்சு தாங்கம்மா இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கடி. அம்மா உனக்கு என்னடி குலோப் ஜாமுன் தானே வேணும், என்கிட்ட கேட்கலாம்ல, அம்மா வாங்கி தந்திருப்பேன்ல.
எனக்கு இப்ப எதுவும் வேணாம், நீங்க என்ன விடுங்களேன், எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. அம்மா வந்துட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப பயமாயிடும், ப்ளீஸ் விட்டுடுங்க.
சரிம்மா, நான் விடுறேம்மா. அதுக்கு முன்னாடி I love you சொல்லிடி, நான் விட்டுறேன். நீ மட்டும் I love யூன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், நான் விட்டுடுவேன். சொல்லுடி சொல்லுடி சுஜி.
அதெல்லாம் முடியாது. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, சும்மா சும்மா சொல்லுவாங்க, நான் சொல்ல முடியாது, நீங்க விடுங்கன்னு.
ம், அப்ப நான் விட மாட்டேன். நீ I love யூன்னு சொல்லு, நான் உடனே விட்டுறேன். நீ சொல்லாத வரைக்கும் நானும் விட மாட்டேன். ஏய், உனக்காக தாண்டி உங்க வீடு தேடி வந்திருக்கேன். அதனால நீ எனக்கு சொல்லணும், சொல்லு.
இங்க பாருங்க, நீங்க என்ன பிளாக்மெயில் பண்றீங்க? நான் மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், போங்க. நீங்க இப்ப என்ன விடுங்க. ஐயோ, எங்க அண்ணன் வேற வெளியில நின்னுட்டு இருக்கான், அப்புறம் அம்மா உள்ள இருக்காங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தெரிஞ்சுதான் பண்றீங்களா?
ம், தெரியுதுல்ல, உங்க அம்மா உள்ள இருக்காங்க, உங்க அண்ணன் வெளியில இருக்கான். இவங்கெல்லாம் வந்துருவாங்கல்ல, அவங்கெல்லாம் வர்றதுக்குள்ள ஒரே ஒரு I love you சொல்லிடி, நான் விட்டுறேன்.
சரி, நான் சொன்னா நீங்க விட்டுடுவீங்களா?
ஓ, தாராளமா விட்டுறேன்டி. ம், சொல்லுடி.
ம் ம் சரி. I love you.
இப்ப நீ என்னடி பண்ண?
ஏன் I love யூன்னு சொன்னேன்.
ஐயய்யோ, நீ சொன்ன உடனே அப்படியே எனக்கு ம், வானத்துல பறக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏண்டி அழகா சிரிச்சுக்கிட்டு மனசுல இருந்து சொல்லிடி I love you அப்படின்னு சொல்லிடி. I love you அப்படியா சொல்ல சொன்னாங்க? ஒழுங்கா சிரிச்ச முகமா மனசுல இருந்து சொல்லணும், சொல்லுடி.
போங்க, நீங்க தானே சொன்னீங்க I love you மட்டும் சொன்னா போதும்னு. இப்போ என்ன இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் முடியாது, நீங்க விடுங்க, சொன்னா கேளுங்க, விடுங்க.
நான் சொன்னா சொன்னதுதான். நீ மட்டும் நான் சொன்ன மாதிரி I love யூன்னு அழகா சொல்லிட்டீன்னா உடனே விட்டுடுவேன். இல்லைன்னா உங்க அம்மா வந்தாலும் விட மாட்டேன், இப்படிதான் பிடிச்சிட்டு இருப்பேன். உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்னை பத்தி. பார்த்து யோசிச்சு பண்ணு.
ஐயோ ஆமா, இவங்க எதுவும் பண்ணுவாங்க. நம்ம அவங்க சொன்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டு I love யூன்னு சொல்றதுதான் பெஸ்ட், அப்பதான் விடுவாங்க. சரி, நான் சொல்றேன்.
ம், அப்படி வாடி. ம், அழகா சொல்லு பார்க்கலாம்.
டேய் முண்டக்கண்ணா, I love யூடா, போதுமாடா? I love you, I love you, I love யூடா.
Chintamani நேரமும் பத்து மணி.
கோர்க்கணும் முத்துமணி. நீ கலங்கடிக்கிற, கண்ணில் விசிலடிக்கிற, நெஞ்சில் கவலடிக்கிற மெல்ல.
சரிங்கக்கா, நாங்கள் கிளம்புறோம். வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆ, அவங்க கார்த்திக் வேற வெற்றியை தேடிட்டு இருப்பான். நாங்கள் கிளம்புறோம்க்கா.
என்ன அரவிந்த், வந்துட்டு உடனே கிளம்புனா எப்படி? இருந்து சாப்பிட்டுட்டு போலாம்ல. வெற்றி தம்பி வேற வந்திருக்காப்ல, இருந்து சாப்பிட்டுட்டு போங்களாம்ப்பா.
ஆ இல்லை இல்லைக்கா, வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம். டேய் வெற்றி, கிளம்பலாம் வாடா. ம் ஆமா அத்தை, இன்னொரு நாள் வரும். இனிமே அடிக்கடி வருவோம் அத்தை, அப்போ சாப்பிட்றோம். நாங்கள் இப்போ கிளம்புறோம் அத்தை.
சரிங்கப்பா, சாப்பிட்டுட்டு போங்கன்னா கேட்க மாட்டீங்க. வெற்றி தம்பி, நீயாவது கொஞ்சம் அடிக்கடி வந்து போயிருப்பா, சரியா? அரவிந்த் தம்பி ரித்து இருக்கிற வரைக்கும் இங்க வருவாப்ல, அதுக்கப்புறம் இங்க வருவாரான்னு தெரியல. நீ வந்து போக இருப்பா தம்பி, சரியா?
ம், ம், அதை அவனுக்கு சொல்லியே தர வேணாமே. மாமியார் வீடாச்சே, வர போகவா இங்கேயே தங்கிடுவானே. அத்தை சொல்லிட்டீங்கல்ல, இனிமே அடிக்கடி வருவேன். அஹ், அரவிந்த் அண்ணா வரலன்னா என்ன, நான் வருவேன். நான் எப்பவுமே இங்க வந்து போக இருப்பேன் அத்தை, நீங்க கவலையே படாதீங்க. டேய் நீ ஓட்டுனது போதும்டா, வா கிளம்பலாம். எனக்கு அடி வாங்கி கொடுத்துறாதடா, கிளம்புடா போலாம்.
சரிப்பா, இருங்க, நானும் வெளியில வரேன், வாங்க போலாம்.
ஆ சரிங்கக்கா வாங்க. டேய் போதும்டா வாடா. ம், இதோ வந்துட்டேனா, நான் போயிட்டு வரேன்.
ம் சரி, போயிட்டு வாங்க, போங்க.
லவ் you D. அடேய் என்னடா பண்ற? போயிட்டு வரேன்டி, பாய்டி. ம் போலானா, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க போவோம். டேய் என்னடா பண்ணிட்டு வர? அது சரி, உனக்கு சொல்லியா தரணும், நீ கார்த்திகோட தம்பியாச்சு. அது சரி ரிதுமா, நீ சுஜியை கூட்டிட்டு உள்ள போமா, நாங்க கிளம்புறோம். எதை வச்சு நீ என்ன மாமான்னு கூப்பிடுற? இன்னொரு வாட்டி மாமான்னு கூப்பிட்ட நடக்கிறதே வேற. கண்ட தெருவுல போற நாய்ங்கெல்லாம் என்ன மாமான்னு கூப்பிடுதுங்க.
அது இல்ல, அன்னைக்கு கூப்பிட்டேனா அப்போ அதனாலதான் இப்பவும் கூப்பிட்டேங்க.
வாய மூடு, இன்னொரு வாட்டில என்ன மாமான்னு கூப்பிடாது. அதுவும் என் பையனை நல்லா மயக்கி வச்சிருக்கியே, நல்லா வெள்ளத்தோலை காமிச்சு காமிச்சு என் பையனை தான் நல்லா மயக்கி வச்சிருக்கியே. இதுக்குன்னு தான் உங்க ஆத்தா உன்னை பெத்து போட்டுருக்காப்புல இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், ஏன் சார் அப்படிலாம் பேசுறீங்க? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன பண்ணல? அதான் உன் முகத்திலேயே தான் என் பையன் தெரிஞ்சிட்டு இருக்கானே. அதான் உன் மேல உள்ள ஆசையில தான் என்ன கூட எதிர்த்து பேசுறானா பாத்துக்க. அப்போ எந்த அளவுக்கு நீ என் பையனை மயக்கி வச்சிருக்க?
அது இல்ல.
சீ வாய மூடு. உன் பேச்செல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன உன்கிட்டலாம் வந்து பேசுறது அளவுக்கு என் தகுதி குறைஞ்சிருச்சுன்னு நினைச்சு எனக்கு அசிங்கமா இருக்கு.
சார், சார்.
ஏய் இங்க பார், இப்ப எதுக்கு நான் உன்கிட்ட பேச வந்தேன் தெரியுமா? இங்க பார், என் பையனை மறந்துரு. இதோட என் பையன் பக்கம் கூட நீ திரும்பி பார்க்க கூடாது. உனக்கு என்ன வேணுமோ கேளு, தரேன். நீ எல்லாம் பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே என் பையன் கூட சுத்த ஆரம்பிச்ச. என் பையனை மயக்கப்படுது பணத்துக்காக தானே. எவ்வளவு வேணும்னு கேளு, உன் மூஞ்சில விட்டு எறிகிறேன், வாங்கிக்கிட்டு தூரமா ஒதுங்கிடு. நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், அவன் கூட வாழணும்னு மனசுலலாம் நினைச்ச அவ்வளவுதான்.
இங்க பாருங்க சார், நீங்க ரொம்ப தப்பா பேசுறீங்க. நாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம் ஆமா ஆமா, நான் ரொம்ப தப்பா தான் பேசுறேன். ஏன்னா உன்ன மாதிரி ஒழுக்கம் கெட்ட பொண்ணுகிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன் பத்தியா, நான் ரொம்ப தப்பு தான். நீ எல்லாம் ஒழுக்கம் கெட்ட ஜென்மங்க தானே, அதான் இப்படி திரிஞ்சுட்டு இருக்கீங்க. உனக்கெல்லாம் அது சரி, எவன் பணக்கார பையன் கிடைப்பான்னு பார்த்து தானே நாக்க தொங்க போட்டுட்டு அலையுறீங்க. எல்லாம் எதுக்கு? எவ்வளோ அந்த பணத்துக்காக தானே. எவ்வளோ பணம் வேணும்னு கேளு, உன் மூஞ்சில விட்டு எறிகிறான். என் பையனை விட்டு தூரம் போயிடு சொல்லிட்டேன்.
<laughs> எவ்வளோ சார் தருவீங்க? உங்க பையனை நான் விட்டுட்டு போறதுக்கு எனக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ம் அப்படி வா, இதோ தெரிஞ்சிச்சு பார், பணத்துக்கு தானே வாயை பொழந்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ வேணும்னு கேளு, அது விட்டு எறிகிறேன், பொறுக்கிக்கிட்டு போய்கிட்டே இரு. எவ்வளோ வேணும்?
<laughs> நானா எவ்வளோ வேணும்னு கேட்கறத விட நீங்களா சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். நீங்களே சொல்லுங்க. உங்க பையனுக்கு நீங்க ஒரு விலை வச்சிருப்பீங்கல்ல, அந்த விலை எவ்வளோன்னு சொல்லுங்க சார்.
ஓ, என்கிட்டயே திமிரா பேசுறியா நீனு? சரி சரி, என் தலையெழுத்து, என்ன பண்றது? என் பையன் உன் பின்னாடி சுத்துறானே, அதுக்காகவாது உனக்கு எதையாவது கொடுத்து உன்னை ஒழிச்சு கட்டணும்ல. ம் சரி, ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன், வாங்கிட்டு தூரம் போயிடு.
ம் ஒரு கோடி ரூபாவா சார்? உங்க பையனுக்கு விலை ஒரு கோடி ரூபாய் இல்லையா?
ஏன் பத்தாதான் என்ன உனக்கு? சரி, ரெண்டு கோடியா கொடுக்குறேன், வாங்கிட்டு போயிடு. இதோட என் பையன் கண்ணுல கூட நீ தென்படக்கூடாது. நீ மட்டும் இல்ல, உன் குடும்பமே தென்படக்கூடாது, பாத்துக்க, போய்கிட்டே இருக்கணும்.
ம் சரிங்க சார். நீங்க எனக்கு ரெண்டு கோடி கொடுத்ததும் நான் உங்க பையனை விட்டுடுறேன். அதே சமயம் அதே ரெண்டு கோடிக்கு மேலே நான் நூறு ரூபாய் போட்டு ரெண்டு கோடியை நூறு ரூபாவை உங்களுக்கு தரேன். என் மாமாவை என்கிட்ட கொடுத்துட்டு நீங்க போயிடுறீங்களா?
ஏய் என்ன என்கிட்டயே திமிர்த்தனத்தை காமிச்சிட்டு இருக்கியா? என்ன நீ புத்திசாலின்னு உனக்கு நினைப்பான்? ம், என் பையனுக்கு என்கிட்டயே வேலை பேசுற நீனு?
ஏன் சார், உங்க பையனுக்காக உங்ககிட்ட வேலை பேசும்போது உங்களுக்கு கோபம் வருது இல்ல? அதே கோபம் தானே எனக்கும் வரும். என் மாமாவை என்கிட்ட நீங்க வேலை பேசும்போது.
ஏய் நிறுத்து, யாரு யாருக்கு மாமா? என் பையன் உனக்கு மாமாவா? வாயை கழுவு. இன்னொரு வாட்டி அவனை அப்படின்னா கூப்பிடுற வேலை வச்சுக்காத.
சும்மா நிறுத்துங்க சார். நீங்க அதட்டணும் மிரட்டின உடனே நான் பயந்துட மாட்டேன் சார். நீங்க சொன்னீங்களே ஒழுக்கம் கெட்டவன்னு, நான் ஒழுக்கம் கெட்டவெல்லாம் கிடையாது. இது நான் உங்களுக்கு நிரூபிக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா என் கூட வாழ போறது என் மாமா தான். அதாவது உங்க புள்ள, உங்க புள்ளைக்கு தெரியும் நான் ஒழுக்கமானவளா இல்லையான்னு. அவர்கிட்டயே நான் எப்படி கண்ணியமா நடந்திருக்கேன்னு அது அவருக்கு தெரியும். அதனால அனாவசியமா மற்றவங்களுக்கு நான் நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்க ஒன்றும் எந்த பணத்தையும் பார்த்து பின்னாடி போறவங்க கிடையாது. அதுவும் என் மாமாவுக்கு தெரியும். அதனால நான் அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கணும்னு அவசியமும் கிடையாது. நீங்க பாருங்க சார், நீங்க வேணா போய் உங்க புள்ளைய கண்டிங்க. உங்க புள்ளைகிட்ட சொல்லுங்க, என்னை பார்க்க வேணாம், என்னை மறந்துட சொல்லி உங்க புள்ளைகிட்ட சொல்லுங்க. எனக்கு சொல்லாதீங்க. என்னாலலாம் என் மாமாவை பார்க்காமலாம் இருக்க முடியாது, என் மாமாவை நினைக்காம இருக்க முடியாது. இன்னொரு விஷயம், என் மாமாவை மறந்துட சொன்னீங்க பாருங்க, அந்த வார்த்தையை நீங்க மறந்துடுங்க. ஏன்னா என் மாமாவை என்னால் மறக்க முடியாது. முடிஞ்சா உங்க பிள்ளைக்கு இதெல்லாம் சொல்லி நீங்க கண்டிச்சு வைங்க. உங்க புள்ள என்னை பார்க்காம இருந்தாருன்னா அப்ப நான் அவரை பார்க்காம இருந்துக்கிறேன். ஆனா அப்பவும் நான் அவரை மறந்துட மாட்டேன். என் மனசுல அவரை சுமந்தது சுமந்தது தான், அவரை தான் நான் நினைச்சிட்டே இருப்பேன். எனக்கு ஒரு ஒரு தடவையும் பிரச்சனைன்னு வரும்போது என் மாமா தான் என்னை அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாத்திருக்காரு. அப்படிப்பட்டவரெல்லாம் நீங்க சொன்னீங்கன்றதுக்காகலாம் மறந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டெல்லாம் போக முடியாது. நீங்க சொன்னீங்களே என்னென்னமோ ஒழுக்கம் கெட்டவ, பணத்து மேல ஆசைப்படுறேன், பணத்துக்காக தான் பின்னாடி வரேன்னு, இந்த வார்த்தையெல்லாம் நீங்க சொன்ன உடனே நான் கோவப்பட்டு என் மாமாவை விட்டுடுவேன்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. நான் என் மாமாவை மறக்கவும் மாட்டேன், விடவும் மாட்டேன். உங்களால முடிஞ்சா உங்க பிள்ளைக்கு நீங்க இதெல்லாம் சொல்லி பண்ணுங்க. அவர் வேணா என்னை மறந்துடட்டும், என்னை நினைக்காம இருக்கட்டும். நான் மறக்கவும் மாட்டேன், நினைக்காம இருக்கவும் மாட்டேன்.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னையே எதிர்த்து பேசுவ? உனக்கெல்லாம்.
இங்க பாருங்க சார், உங்களை எதிர்த்து பேசணுங்கிற எண்ணெல்லாம் எனக்கு கிடையாது. நீங்க என்னை என்ன சொன்னாலும் சரி சார், நான் ஏத்துப்பேன். நீங்க ஒழுக்கம் கெட்டவ, பணத்தாசை பிடிச்சவ, உங்க உங்க பையன் பின்னாடி அலையிறவ, என்ன வேணா சொல்லுங்க சார், நான் கோவப்பட மாட்டேன். எல்லாமே என் மாமாக்காக தானே போது நான் எல்லாத்தையும் தாங்கிப்பேன். அதனால எனக்கு அதனாலலாம் எந்த ஒரு கோபமும் வராது சார். நீங்க முடிஞ்சா நீங்க போய் உங்க பையனுக்கு சொல்லி புரிய வைங்க. அவர் என்னை பார்க்க விடாம பார்த்துக்கோங்க, என்னை நினைக்காம பார்த்துக்கோங்க. அதுக்கு எல்லா ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குங்க சார். போய் உங்க பையனுக்கு இதெல்லாம் சொல்லுங்க, எனக்கு நீங்க சொல்லாதீங்க. நான் நினைக்காத நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். ஆனா உங்களை மீறி உங்க பையனை நான் வந்து பார்க்க மாட்டேன், சரிங்களா? நீங்க போய் உங்க பையனை பார்த்துக்கோங்க. நீங்க உங்க பையனை பார்த்துக்கோங்க.
அது சரி, என்கிட்டயே திமிர் பேச்சு பேசுறல, இரு, என் பையனுக்கு பொண்ணை பார்த்துட்டேன். கூடிய சீக்கிரத்துல அவனுக்கு கல்யாணத்தை முடிக்க போறேன். கல்யாணத்துக்கு வந்துடாத.
சார், அவருக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை பாருங்க சார். அவருக்கு எப்பவும் சைலண்டாக இருக்கிற பொண்ணுனா ரொம்ப பிடிக்கும் சார். அப்புறம் அவருக்கு பேசும்போது எதிர்த்து பேசுனா அவருக்கு பிடிக்காது சார். அதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு எல்லாமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சார். அப்போ எங்கள் மாமாவுக்கு ஓரளவுக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். நீங்கள் இதெல்லாம் சொல்லுங்க, அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுங்க. நீங்க பார்த்துருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுங்க. இது மாதிரிலாம் இருந்தா என் மாமாக்கு ரொம்ப பிடிக்கும் சார். எப்பவும் புடவையும் பாவாடை தாவணியோட இருந்தா இன்னும் ரொம்ப பிடிக்கும் சார். அந்த மாதிரிலாம் இருக்க சொல்லுங்க. கண்டிப்பா என் மாமா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பாங்க. இதெல்லாம் சொல்லுங்க அந்த பொண்ணுக்கிட்ட, அப்ப என் மாமாக்கு பிடிக்கும்.
ம் நல்லா தெரியுது. அதான் அவனுக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் அவனை மயக்கிருக்க இந்த மாதிரி.
சரிங்க சார், நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களா? நான் போலாமா?
இங்க பார், புத்திசாலித்தனமா பேசிட்டு தான் உனக்கு நினைப்பா? ம்? நான் சொன்னது சொன்னதுதான். என் பையனுக்கு கூடிய சீக்கிரத்துல வேற பொண்ணு கூட கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான் சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி நீ என் பையனை பார்த்த பேசுனேன்னு கேள்விப்பட்டேன், உன் குடும்பத்தையும் அழைச்சிடுவேன், பாத்துக்க.
சரிங்க சார், நான் பார்க்க மாட்டேன், நான் பேசவும் மாட்டேன், நான் மறக்கவும் மாட்டேன். போய் உங்க பிள்ளைகிட்டயும் சொல்லி வைங்க, என்னை பார்க்க வேணாம், என்கிட்ட பேச வேணான்னு. சரிங்களா? அவரும் என்னை மறக்க மாட்டார்.
இன்னொரு வாட்டி உன்னை என் பையன் கூட பார்த்தேன், அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. ம் நகர்.